நீங்க எந்த பைக் வச்சிருக்கீங்க, எதுக்காக அந்த பைக்கை வாங்குனீங்க, இப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. உங்ககிட்ட ஒரு பைக் இருக்கு, அந்த பைக் உங்களை ஹாப்பியா வச்சிருக்கணும்னா நீங்க வெறும் மூணே மூணு சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணா மட்டும் போதும். என்னோட first bike Pulsar 150 second generation model. 2010ல தான் நான் அந்த பைக்கை செகண்ட் ஹேண்டா, அதாவது யூஸ்டு பைக்கா வாங்கினேன். நான் வந்து ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவன் தான். எங்க அப்பாவுக்கு 2010ல மந்த்லி இன்கமே வெறும் 8000 ரூபாய் தான். ஆனா அவர் எனக்கு வாங்கி கொடுத்த அந்த பைக்கோட விலை 25,000 ரூபாய். ஃபர்ஸ்டா பைக் வாங்கின சந்தோஷத்துல நான் இருந்தாலும் எங்க அப்பா முகத்துல ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட அன்னைக்கு நான் பார்க்கல. அப்போ எனக்கு எதுவுமே புரியல. நான் பைக் எடுத்த சந்தோஷத்துல ஜாலியா பைக் ஓட்டிட்டு திரிஞ்சேன். 3-4 மாசம் ஃபேமிலியில பினான்சியலா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. இப்பதான் புரியுது எங்க அப்பா அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணியிருப்பாருன்னு. நீங்களும் உங்க அப்பா அம்மாவை ப்ரெஷர் பண்ணி GT 650 எடுக்கிறத விட உங்க சொந்த காசுல ஒரு யூஸ்டு பிளாட்டினா வாங்குனீங்கன்னா அதோட கெத்தே தனிதான். இப்ப இது கேட்கறதுக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒரு ஏஜ் வரும்போது கண்டிப்பா நீங்க இதை புரிஞ்சுப்பீங்க. இப்ப நான் புதுசா என்னோட காசுல பைக் எடுத்து அதை எங்க அப்பாட்ட காட்டும் போது அவரோட முகத்துல இருக்கிற சந்தோஷம் அன்னைக்கு நான் மிஸ் பண்ணேன். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் RS 200 இல்ல R15 மாதிரி பைக்ஸ். அதுல எங்க அப்பாவால ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அந்த பைக்கை பார்க்கும்போது என் பையன் வாங்கின பைக்குன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோவை அப்பாக்களும் பாக்குறீங்க, பசங்களும் பாக்குறீங்க. அப்பாக்கள் கிட்ட ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் தான். உங்களால முடிஞ்சா, உங்களால பினான்சியலி நீங்க கேப்பபிள்னா கண்டிப்பா உங்க பசங்களுக்கு பைக் வாங்கி கொடுங்க. ரீசன் என்னன்னா, சில விஷயங்கள் அந்தந்த வயசுல கிடைச்சாதான் நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், 30 வயசுக்கு மேல ஒரு ஆள்கிட்ட R15 கிடைச்சு என்ன யூஸ்? ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த பைக்கை என்ஜாய் பண்ணி ஓட்டவே முடியாது. ரிஸ்ட் பெயின் வரும், பேக் பெயின் வரும், நெக் பெயின் வரும். ஆனா நீங்க வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பைக்கை வாங்கி கொடுக்குறீங்கன்றது அவங்களுக்கு புரிய வைக்கிறது உங்களோட கடமை. அப்புறம் பசங்களா, உங்களுக்கு உங்க அப்பாவால உங்களுக்கு புதிய பைக் வாங்கி தர முடியல, பினான்சியலி அவ்வளவு கேப்பபிளா இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க வேலைக்கு போய் காசு சேர்த்து பைக் வாங்குற சுகமே தனி. 30 வயசுக்கு மேல R15 ஓட்ட முடியாதுன்னு யாரு சொன்னா? ஓட்டலாம். என்ன ஹேண்டில் பார் ரைசர் மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா கம்ஃபர்டபுளா பைக்கை ஓட்ட முடியும். இதுல டிப் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு பைக் எடுங்க. அப்பா கிட்ட காசு இருந்தா அப்பாட்ட வாங்கி கேளுங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணி உங்க ட்ரீம் பைக்கை நீங்களே வாங்குங்க. அப்போ அந்த பைக் உங்களுக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா ஹாப்பினஸ கொடுக்கும். டிப் நம்பர் 2, நீங்க ஒரு பைக் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பைக்கை வாங்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச பைக் அது உங்க தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ணுதுன்னு பார்த்து வாங்குங்க. மார்க்கெட்ல எக்கச்சக்கமான கேட்டகரிஸ்ல பைக் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் பைக் ஆகட்டும், நேக்டு பைக் ஆகட்டும், இல்ல டூரர் ரோட்ஸ்டர் ஆகட்டும், இல்ல அட்வென்ச்சர் பைக் ஆகட்டும், இப்படி பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. அதாவது உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் பிடிச்சிருந்துன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுல உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ற மாதிரி ஒரு பைக்கை செலக்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிச்சது ஸ்போர்ட்ஸ் பைக் கேட்டகரி தான். என்னோட தேவைகள் என்னன்னா, நான் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வருவேன். கிட்டத்தட்ட 90 kilometers up and down travel பண்ண வேண்டி வரும். ஸோ என்னோட தேவைகள்னு பார்க்கும்போது கம்ஃபர்ட் முக்கியமான ஒன்று. இவ்வளோ டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றதுனால மைலேஜும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நான் டிராவல் பண்றது ஃபுல்லாவே ஹைவேல தான். ஸோ எனக்கு பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸும் முக்கியமா இருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி நான் செலக்ட் பண்ணும்போது என்னோட பட்ஜெட்ல இருந்தது RS 200 Yamaha R15 தான். எல்லாரும் பண்ற தப்பை தான் நானும் பண்ணேன். கம்ஃபர்ட்டும் பெர்ஃபார்மன்ஸ் இருந்தா போதும்னு சொல்லி RS 200 எடுத்தேன். எனக்கு கம்ஃபர்ட் ஓரளவு ஓகேயா இருந்துச்சு, பவர் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல். ஆனா மைலேஜ் ரொம்ப கம்மியா கிடைச்சிச்சு. ஸோ என்னால ரொம்ப நாள் அந்த பைக்கை யூஸ் பண்ண முடியல, கையில இருந்து காசு போயிட்டே இருந்துச்சு. அப்புறமா நான் என்ன பண்ணேன்னா Yamaha R15 எடுத்தேன். அந்த பைக்ல எனக்கு கம்ஃபர்ட் சுத்தமா இல்லை, பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு, மைலேஜும் நல்ல மைலேஜ் கொடுத்துச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஹேண்டில் ரைசர்ஸ் இன்ஸ்டால் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு கம்ஃபர்ட், மைலேஜ் அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் மூணுமே மேட்ச் ஆயிருச்சு. இப்போ அந்த பைக்கை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு எந்த கேட்டகரியில பைக் பிடிச்சிருக்குன்னு செலக்ட் பண்ணுங்க. அதுல உங்களோட தேவைகள் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. அந்த தேவைகளை ஃபுல்லா ஃபுல்ஃபில் பண்ற ஒரு பைக்கை செலக்ட் பண்ணுங்க. அதை வாங்குனீங்கன்னா அந்த பைக் லைஃப் லாங் உங்களுக்கு ஹாப்பினஸை மட்டும்தான் கொடுக்கும். ஸோ டிப் நம்பர் 2 என்னன்னா, ஒரு லுக்குக்காக மட்டும் பைக்கை வாங்காதீங்க. உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ற மாதிரி ஒரு பைக்கை வாங்குங்க. அப்படின்னா அந்த பைக்கை நீங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த பைக் உங்களுக்கு ஹாப்பினஸை மட்டும்தான் கொடுக்கும். டிப் நம்பர் 3. டிப் நம்பர் 3ல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் 2. அதுல முதல் விஷயம் என்னன்னா, உங்க வண்டியை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது பீரியாடிக்கா சர்வீஸ் பண்ணுங்க. சின்ன சின்ன பார்ட்ஸ்ல சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா உடனே அதை சேஞ்ச் பண்ணிருங்க. ஏன்னா சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப நாள் போச்சுன்னா பெரிய கம்ப்ளைண்டா மாறிடும். அதுக்கப்புறமா ப்ராப்பரா ஆயில் சேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி வண்டியை நீங்க கரெக்டா பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு ஹாப்பினஸை கண்டிப்பா கொடுக்கும், உங்களை கஷ்டப்படுத்தாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா டாக்குமெண்ட்ஸ். அதாவது ஆர்சி புக்ல இருந்து இன்சூரன்ஸ் ஆகட்டும், இல்ல ரோட் டேக்ஸ் ஆகட்டும், இல்ல பியூசி பொல்யூஷன் சர்டிபிகேட் ஆகட்டும், இது எல்லாமே பக்காவா அப் டு டேட்டா வச்சிருங்க. இதுல நீங்க ஏதாச்சும் மிஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லதான். ஆனா பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா வந்துடும். மாடிஃபிகேஷன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், நீங்க கலர் சேஞ்ச் பண்றீங்க, அதையும் ஆர்சி புக்ல அப்டேட் பண்ணிருங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஆகும்போது ஆர்சி புக் இருக்கும், கலர் வேறையா இருக்கும், இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது, இப்படி பல பிரச்சனைகள் வரும். ஸோ டாக்குமெண்ட்ஸையும் பக்காவா வச்சுக்கோங்க. அப்போ டிப் நம்பர் 3 என்னன்னா, உங்க வண்டியை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுங்க, டாக்குமெண்ட்ஸை பக்காவா வச்சிருங்க. அப்படி வச்சுட்டீங்கன்னா உங்களோட பைக் உங்களுக்கு ஹாப்பினஸை மட்டும்தான் கொடுக்கும், உங்களை எந்த நேரத்திலையும் கஷ்டப்படுத்தாது. 3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். டிப் நம்பர் 1, உங்க வீட்டு சுச்சுவேஷனை பார்த்து அதுக்கேற்றபடியான பைக்கை வாங்குங்க. டிப் நம்பர் 2, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்காம உங்களுக்கு பிடிச்ச டைப்ல உங்களோட தேவைகளையும் பூர்த்தி பண்ற மாதிரி வாங்குங்க. டிப் நம்பர் 3, சர்வீஸ் ஆகட்டும், மெயின்டெனன்ஸ் ஆகட்டும், டாக்குமெண்ட்ஸ் ஆகட்டும், இதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுங்க. இந்த 3 விஷயங்களையும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த பைக் உங்களுக்கு ஹாப்பினஸை மட்டும்தான் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தோணுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.